வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சரிஞ்சு காணப்படுது. இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நேற்று வெள்ளியோட விலை ஒரு கிராம் 109 காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபா, ஒரு கிலோவுக்கு 1000 சரிஞ்சு காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் 108, 8 கிராம் 10 கிராமோட விலை 1080 காணப்படுற விலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,08,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு 49 ரூபாயும் சவரனுக்கு 392 ரூபாய் விலை சரிவில் காணப்படுற விலையில நம்மளுக்கு இந்த 24 கிராம் தங்கத்தோட விலை இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் 9,502, 8 கிராம் 76,016 காணப்படுற விலை 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95,020 ரூபாயாக காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 45 ரூபாயும் சவரனுக்கு 360 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இந்த கடும் சரிவின் காரணமாக மீண்டும் 22 கிராம் தங்கத்தோட விலை 70,000 கிலோ வந்திருக்கு. ஒரு கிராம் 8,710, 8 கிராம் 69,680 காணப்படுற விலை 10 கிராமோட விலை 87,100 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.